பிறை நிலவின் அழகன் அத்தியாயம் மூன்று. நிலவா என அழைத்தாள் தர்ஷி. காரில் ஏற போனவனை அவள் அருகே வேந்தனும் நின்றான். என்ன தர்ஷி? டேய் என்னடா நடந்துச்சு என்ற தர்ஷியிடம் காலையில் ஒரு சர்ஜரி பண்ண அப்புறம் என ஆரம்பித்த நிலவனை பார்த்து முறைத்தனர் கணவன் மனைவி. வேந்தன், வருஷம் பூராவும் நிமிராமலே இருந்த ஒருத்தி ஸ்டாஃப்ஸ் ரூம் வந்ததும் இல்லாம நிலவன் சார கேக்குறா, என்னடா நடக்குதுங்க? அத சொல்லு, எப்படிடா எஃபிஜி ரிடிலா மாறியது என புரியாமல் கேட்டான். ஓ அதுவா, அது எல்லாம் நிலவனின் திறமை, உனக்கு எதுக்குடா? ம் திறமையை கொஞ்சம் கடன் வாங்கி ப்ரிவியூ பார்க்கதான், சும்மா சொல்லுடா என முறைத்த நண்பன் மேல் கை போட்ட நிலவன், டேய் உனக்கு ஃபுல் ஷோ காட்டினாலே விளங்காது, இதுல ப்ரிவியூ காட்டினா போதுமா? வாயின் மேல் கை வைத்து சிரித்தாள் தர்ஷி. எனக்கு இருக்க திறமை போதும், நீ மூடிட்டு கேட்டதுக்கு பதில் சொல்லுடா. இது வேற காலேஜ் ஆச்சேன்னு என் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள வேண்டியதா இருக்கு என நொந்தான் வேந்தன். இல்லனா இல்லனா என்ன, உன் நண்பன் காலில் விழுந்து சொல்லுடான்னு கேட்டிருப்பான் என நக்கலடித்தாள் தர்ஷி. ஓகே ஓகே நானே சொல்றேன் என நிலவன் நடந்ததை நண்பர்களிடம் கூறினான். ஓ என்றனர் இருவரும். எஸ், அதான் இப்ப மிஸ் ரிடில் இந்த நிலவனை தேடி வந்தது என சிரித்தான் தர்ஷி. அதான் வந்தாலே நிலவா உன்னை பார்க்க, என்னன்னு கேட்டு அனுப்பியிருக்கலாம் நீ, பாவா அந்த பொண்ணு என்ன சூழ்நிலையோ அப்படி இருக்க என்றாள் இறக்கப்பட்டவாறு. என்ன சூழ்நிலையா வேணாலும் இருக்கட்டும் தர்ஷி, அவ படிக்க வந்திருக்கிறது ஒரு மருத்துவ கல்லூரி, இங்க சூழ்நிலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மத்தவங்களோட மிங்கிள் ஆகணும், அதுதான் சரி, இந்த தொழில்முறை படிப்பிற்கு சரியா இருக்கும். இதை புரிய வைக்க தான் நான் அப்படி செஞ்சேன், பார்க்கலாம் என்றான் தெளிவாக. ம் உன்னை பத்தி தெரியாம அந்த ரிடில் பொண்ணு மாட்டிக்கிட்டா என சிரித்த வேந்தன் எதிர்ச்சியாக பார்க்க அங்கு மாணிக்க ஜோதி நின்று கொண்டிருந்தாள். வேந்தன் நண்பர்களிடம் கண்களால் சமிஞ்சை செய்யவும் தர்ஷி மட்டுமே அவளை பார்த்தாள். நிலவன் என்னவென்று கேட்க மிஸ் ரிடில் is there என்றான் மெல்ல வேந்தன். Okay friends, let's go, we see tomorrow என காரில் ஏறி அவர்களை கடந்து சென்றான் நிலவன். பிறகு வேந்தன் பைக்கை எடுத்து வர தர்ஷியும் கிளம்பினாள். மாணிக்க ஜோதி நிலவனின் வார்த்தைகளை மனதில் அசைத்தபடியே நடையை தொடர்ந்தாள். அது காலை வேளை. முதல் வகுப்பு தொடங்க இன்னும் நேரம் இருந்தது. ஸ்டாஃப்ஸ் ரூமில் அனைவரும் அமர்ந்திருந்தனர். சிலர் உணவருந்திக் கொண்டு இருந்தனர்.
ஒவ்வொருவர் அமரும் இடமும் கேபின் போல தனித்தனியாக இருந்தது. நிலவன், தர்ஷி, வேந்தன் இடங்கள் ஒரு பக்கமாக இருந்தமையால் அவர்களுக்கு எளிதாக இருக்கும் பேசிக்கொள்வதற்காக. வந்தது முதல் வேந்தனும் தர்ஷியும் ஒரே சண்டைதான். வேந்தன், ஏன் பைக்கை பிடிக்கலனா பஸ்ஸில் வா, எதுக்கு கஷ்டப்படுற என்றான் மனைவியிடம். அது எனக்கு தெரியும், அப்புறம் என்னத்துக்கு என் கூட வர? ம், வாயை மூடிட்டு இரு சொல்லிட்டேன் என தர்ஷி முறைத்தாள். நிலவன், அடடா என்னங்கடா சண்டை, காலையில வந்ததும் வராததுமா என கடுப்பானான். ஒண்ணும் இல்லடா, காலையில் வர வழியில் பைக் பஞ்சர் ஆகிட்டு நல்ல வேளை பக்கத்தில் பைக் சர்வீஸ் கடை இருந்தது, சமாளிச்சிட்டேன். ஆனாலும் இவ முறைச்சிட்டே இருக்கா, நீயே கேளுடா. டேய், நானும் சொல்லிட்டேன் இந்த பைக்கை தூக்கி போட்டு ஒரு கார் வாங்குன்னு, ஆனாலும் காதில் வாங்காம இருந்தா இப்படிதான் ஆகும். அதுக்கும் ஒத்துக்க மாட்டா. நிலவா, ஒரு வாரமா பைக் டயர் வீக்கா இருந்துச்சு, அப்பவே சரி பண்ணி வைன்னு சொன்னேன். இப்ப பாரு, காலையில் கிளம்பி காலேஜுக்கு வரும்போது மாட்டியாச்சு. பக்கத்தில் பைக் சர்வீஸ் கடை இல்லாமல் இருந்தால் என்ன பண்ணியிருப்பான், நீயே கேளு, கொஞ்சம் கூட பொறுப்பில்லை என திட்டினாள் தர்ஷி. ஃபர்ஸ்ட் அந்த பைக்கை மாத்தி தொலைங்க, இப்ப shut up both of you என சீறினான். ஏதோ பிரிண்ட் எடுத்துக்கொண்டே, டேய் எங்க பைக்கு எங்களோட காதல் அடையாளமுடா, அதை போய் மாத்த சொல்ற, உனக்கு சொன்னா எல்லாம் புரியாது, உனக்கும் பைக் வித் லவ்வர் எக்ஸ்பீரியன்ஸ் வரட்டும் புரியும். ஆமா, ரொம்ப காதலில் மூழ்கிடாத, இப்ப அந்த அடையாள சின்னம் தான் உங்களுக்குள்ள சண்டை வர காரணமா இருக்கு என்ன நக்கலடித்தான் நிலவன். நிலவா, நான் பைக்கை குறை சொல்லல, அத ஆரம்பத்திலேயே சரி பார்த்து வைக்க மாட்டான்னு சொல்றேன். வேந்தன் சொல்ற மாதிரி அதுதான் எங்களுக்கு லவ் மேக்கிங் மேஜிக் டா என சிரித்தாள் தர்ஷி. என்னமோ வளருங்க, வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணீங்க, பட் இப்போ நல்லா இருக்கீங்க, சம்பாதிக்கிறீங்க என்னும் தான் வேந்தன் தர்ஷியின் மகன். அதில் வைத்து அழைத்து செல்ல கஷ்டப்படுறீங்கன்னு தான் சொல்றேன், வேற என்ன? புரியுதுடா, இப்ப வர நாங்கள் பைக்கில் போக காரணம் அதுதான், ரொமான்ஸ் செய்ய வசதியான வெஹிக்கிள்டா. என்ன சண்டை போட்டாலும் பைக்கில் போகும்போது கரெக்ட் பண்ணிடுவேன் என சிரித்தான் வேந்தன். என்னமோ சொல்லு, டேய் சீக்கிரம் நீயும் லவ் பண்ணு, புது பைக் வாங்கு, என்னோட ஸ்டேட்மெண்ட் புரியும். நான் ஏற்கனவே கார் வச்சிருக்கேன், பைக் வாங்க எல்லாம் லவ் பண்ண முடியாது, நீ உன் மவுத் ஷட்டரை க்ளோஸ் பண்ணு என திரும்பியவன் பார்வையில் வெளியில் நின்று மாணிக்க ஜோதி தென்பட்டாள். மற்றவர்களும் கவனித்தனர். நிலவனிற்கு முன்பகுதியில் இருந்த ஒருவர் what you want என கேட்டார். நிலவனை பார்த்தாள் அவள். அவனுக்குமே அது புரிந்தமையால் எஸ் கமன் என்றான். அவரிடம் அவனை பார்க்கத்தான் அப்பெண் வந்திருப்பதாக பதிலளித்துவிட்டு, சொல்லுங்க மிஸ் ரிடில், என்ன விஷயமா பார்க்கணும்? புடவை அணிந்து எண்ணெய் வழிய சீவிய தலையோடு கையில் காதல் கழுத்தில் எந்த அணிகலனும் இல்லாமல் காட்சியளித்தவளை அருகில் இப்பொழுதுதான் மிக சரியாக கவனித்தான். நோட்ஸ் வேணும் என்றால் கீழே குனிந்தவாறு அவனிடம் பதில் இல்லாமல் போக நிமிர்ந்தாள்.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க மிஸ் ரிடில் என்றான் மீண்டும். தர்ஷியும் வேந்தனும் பார்த்து சிரித்து கொண்டனர் நக்கலாக. அவளிற்கோ கொஞ்சம் முகம் மாறியது. மீண்டும் அவனை நேராக பார்த்து நோட்ஸ் வேணும் என்றாள் இந்த முறை. குட். தரையை பார்த்து கேட்டால் தர பதில் சொல்லாது. இப்போ தானே என்னைய பார்த்து கேட்டீங்க? ஆமா, என்ன நோட்ஸ்? மேலும் மாணிக்க ஜோதி முகம் மாறியது. எதுவுமே கேட்காமல் திரும்பி நடக்க போனவளை ஜோதி என அழைத்தான். அப்படியே நின்றவள் நொடியில் ஆழ்ந்த மூச்சினை இழுத்துவிட்டு பின் திரும்பினாள். பரவாயில்ல, இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கே, நோ ப்ராப்ளம். தோ டேபிளில் இருக்கு என்னோட நோட்ஸ் பேப்பர், எடுத்துட்டு போய் காப்பி பண்ணிட்டு ஈவினிங் கொண்டு வாங்க என புருவத்தால் டேபிளை காட்டியவாறு கூறினான். அதை நோக்கி அவள் கையை நீட்டி எடுத்துக்கொண்டு வேகமாக சென்று விட்டாள். டேய், ஆனாலும் பாவம்தான் அந்த பொண்ணு என்றாள் தர்ஷி. வேந்தன் என்ன பாவம், என்ன நோட்ஸ்னு கேட்டதும் உடனே திரும்பி போயிட்டா. ம், இவளை மேனேஜ் பண்றது கஷ்டம்தான் போல வேந்தா என தலையை குலுக்கினாள் தர்ஷி. ஆமா ஆமா, நம்ம நிலவன் கிட்ட முடியுமா? பாரு எப்படி தானா வர வைக்கிறான்னு. அடுத்து அந்த பொண்ணு மறுபடியும் வரணுமே இங்க. இந்த ஒரு வருஷத்தில் இல்லாத மாற்றம்தான் அவளுக்கே. ஆமா, இந்த பொண்ணு ஏன் இப்படி இருக்கா? இவளோட ஃபேமிலி பத்தி ஏதும் தெரியுமா என கேட்டான் நிலவன். அது எல்லாம் எதுக்கு விசாரிக்கணும்னு இதுவரை ஆராய்ஞ்சது இல்லடா, இரு என்ற வேந்தன். சார் பிரபாகரன் சார் என அழைத்தான் அவரை. எஸ் சொல்லுங்க வேந்தன். லாஸ்ட் இயர் ஏ பேட்சுக்கு நீங்க தானே இன்சார்ஜ். அந்த பொண்ணு மாணிக்க ஜோதி பேக்ரவுண்ட் பத்தி தெரியுமா? யாரு இப்ப வந்துட்டு போன அழகி பற்றியா? அவங்கள பற்றி யாரை விசாரிப்பாங்க வேந்தன்? ஆளும் அவங்களும் வயசுமே இருபத்தி ஐந்து இருக்கும் போல. யாரு கூடவும் பேசுறதில்ல, மற்றவங்களும் பேச நினைக்கிறதில்ல. ஏதோ கிளாஸில் ஒரு ரோல் நம்பர் அவ்வளோதான். ப்ரீ எக்ஸாம் பேப்பர்ஸ் கூட அந்த பொண்ணு டேபிளுக்கு பாஸ் பண்ணி விடுவதுதான். பிராக்டிக்கல் டைமில் கூட்டத்தோடு நிற்கும். என்னத்துக்கு டாக்டர் படிக்க வந்துச்சோ, பார்த்தாலே வசதி இல்லைன்னு தெரியுது. ஏதோ என்ஜிஓ டெஸ்ட் மூலம் வந்திருக்கும் போல. பின் எப்படி இந்த காலேஜ் வர முடியும்? டுவெல்த் எக்ஸாம் கூட லேட் இயர் பாஸ் அவுட் தான் போல. சர்டிஃபிகேட் பார்த்த நினைவு என முடித்தார் அவர். அவரின் பேச்சில் நிலவன் சற்று கடுப்பானான். ச்ச என்றான். என்னடா என கேட்ட வேந்தனிடம், இவரெல்லாம் எப்படி டாக்டர் ஆனாருடா? ஒருத்தவங்க அப்பியரன்ஸ் வச்சு டீஸ் பண்ணி பேசுறது, படிக்கிற பசங்க நிக்நேமில் கூப்பிடுறாங்க, இவரும் அதே மாதிரி ஸ்டூபிட் என்றான் மெல்ல. நிலவா, ஷ், மெதுவா பேசு, எல்லாரும் உன்ன மாதிரி யோசிக்க மாட்டாங்க. ஒரு பொண்ணு நானே அவளை கண்டு ஏன் இப்படி இருக்கான்னு பார்வையால அளந்த. அப்ப மற்றவங்க பார்வைய நம்ம கேள்வி கேட்க முடியாது. நீ வேணும்னா மாணிக்க ஜோதிய மாணிக்க ஜோதியா பார்க்கலாம், ஆனா இங்க அவளை அழகின்னு தான் கிண்டல் பண்றாங்க என்றாள் Darshi. Darshi, just stop it. அந்த பேர் அவளோட அப்பியரன்ஸை கேலியாக காட்ட வச்சது, அது தப்பு என்றான் ஒரு மாதிரியாக. தர்ஷி, அமைதியா இரு என்ற வேந்தன். நிலவா, நீ ஏன் இந்த அளவு ஃபீல் பண்றேன்னு புரியுது, விடுடா, அக்கா இனிமேல் வரவா போறாங்க, let it forget. மறக்க முடியாதுடா, என் அக்காவை இப்படி அப்பியரன்ஸ் வச்சு டீஸ் பண்ணி தான் தற்கொலைக்கு தூண்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பேரில். ச்சே என்ன விதமான மென்டாலிட்டியோ, நானே என கண்ணாடியில் வெறுப்பேண்டா என்னோட நிறத்தை. அக்காவுக்கு அந்த கடவுள் கொடுத்திருந்தா அவங்க உயிரோடு இருந்திருப்பாங்கள என வருத்தமாக கூறினான். தர்ஷி, நிலவா நீ ரொம்ப யோசிக்கிற. அக்கா அந்த வயசில் கேலி கிண்டல்களை ஏத்துக்கிற மனநிலையில் இல்ல. அதான் அவங்க சடனா முடிவெடுத்துட்டாங்க. நீ ஏன் அதையே நினைச்சு இவளோட கம்பேர் பண்ற? இந்த பொண்ணு ஸ்ட்ராங்டா, யாரையும் மைண்ட் பண்றதில்ல என்றாள் மனதில் பட்ட உண்மையை. எஸ் தர்ஷி, இந்த பொண்ணு ஒன்று பர்சனாலிட்டி இல்லாதவள் இல்ல, அவ அப்படி ஃபோக்கஸ் பண்ணிக்கிறான்னு தோணுது. சி, ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு எவ்வளோ வறுமையா இருந்தாலும் புடவை, தலையில் என்ன, எந்த டூப்ளிகேட் ஜுவல்ஸும் இல்லாம காட்சியளிக்க மாட்டா. ஆனா இவ ஏதோ பர்பஸா வர மாதிரி தெரியுது. எப்படிடா சொல்ற என கேட்டான் வேந்தன். ம், எல்லாம் ஒரு தூர பார்வை அனாலிசிஸ் தான் என சிரித்தான் நிலவன். ஹஹா, அப்ப கிட்ட பார்வையில் என்னத்த அனாலிசிஸ் பண்ண? ம், அந்த பொண்ணுக்கு கோபம் கூட வெளிப்படையா வர மாட்டேது. Something fishy, something something something, உனக்கும் ரெடிலுக்கும் சம்திங் சம்திங் என பாட்டு பாடினான் வேந்தன். டேய் லூசாடா நீ, அவன் நம்ம ஸ்டூடெண்ட், நான் ப்ரொஃபஸர், கிண்டல் பண்ற இடமா இது உன்னைய என எழுந்து வந்து நாலு கொடுத்தான் நிலவன். நல்லா போடு நாலு, வர வர மூளை மங்கி போச்சு இவனுக்கு என்றாள் தர்ஷி. ஹே ஹே வெயிட், நான் சொன்ன சம்திங் ஃபிஷியை கேட்டதும் அந்த பாட்டை பாடிட்டேன்டா, ஆள விடுறா சாமி என எழுந்து எஸ்கேப் ஆனான். ஸ்டாஃப் ரூமில் அவர்களை வேடிக்கை பார்க்கவும் நிலவன் லேசாக சிரித்தபடி வெளியேறினான். இது அப்பப்ப நடப்பதுதான். அவர்கள் அங்கேயே படித்து ஒன்றாக வேலை பார்ப்பதால் அதிகபட்சமாக கேலி கிண்டல்களோடு தான் பேசிக்கொள்வர். சீனியர் ஸ்டாஃப்ஸ் இருந்தால் கொஞ்சம் அடக்கமாக நடந்து கொள்வார்கள். ஆனாலும் நிலவன் அனைவருக்கும் செல்ல பிள்ளைதான். மாணவனாக இருந்த போதும் பேராசிரியராக இருக்கும் போதும் அதே மரியாதை அன்போடு நடந்து கொள்வான். மாலை பொழுதில் கல்லூரி முடிந்தது. மாணிக்க ஜோதி நிலவனின் நோட்ஸை திருப்பிக் கொடுக்க அறைக்கு வந்தாள். இப்பொழுது நிலவன் அவன் இடத்தில் இல்லை, தர்ஷி வேந்தனும் இல்லை. என்ன செய்வது என திரும்பி நான்கு புறமும் பார்த்து யோசித்தவள் அவனின் டேபிளில் வெயிட் கீழ் பேப்பரை வைத்துவிட்டு வேகமாக திரும்பினாள். அவள் எதிரில் வேகமாக வந்து தர்ஷி மீது மோதினாள். திரும்பிய வேகத்தில் சாரி, it's okay என அவளை கவனிக்காத தர்ஷி, நிலவா don't worry, nothing happened, நானும் வேந்தனும் அங்க வரோம் என போனை வைத்துவிட்டு அவசரமாக கைப்பையை எடுத்து கொண்டு ஓடினாள். மாணிக்க ஜோதி புரியாமல் என்ன ஆச்சு என்ற கேள்வியில் அப்படியே நின்றாள். அத்தியாயம் நான்கு. அன்று காலை வகுப்பில் அனைவரும் அமர்ந்திருந்தனர். மாணிக்க ஜோதியும் டேபிளில் தலை சாயாமல் நிமிர்ந்து அமர்ந்திருந்தாள். அவளை கண்ட ஏஞ்சலும் யாஸ்மினும் ஒருவரை ஒருவர் பார்த்து நக்கலாக சிரித்து கொண்டனர், வெளியில் தெரியாமல். யாஸ்மின், என்னடி அதிசயம் இது? ஏஞ்சல், எல்லாம் நிலவன் சார் செய்த மாயம்தான் காரணம். ஓ, இருக்கும் இருக்கும், இதுவரை யாருமே இவங்களை கண்டுக்கவே இல்லை. ஆனா நிலவன் சார் ம் சரியான ஆளு தாண்டி என சிரித்தாள் யாஸ். ம், நம்ம வேணா பேசி பார்ப்போமா அவங்க கிட்ட?
ஏஞ்சி வேணாம், எதுக்கு நமக்கு வம்பு? அவங்க காதல் கொண்டேன் தனுஷ் மாதிரி இருந்துட்டு இப்போதான் முழிச்சிருக்காங்க. நம்ம பேச போய் மறுபடியும் கவுந்து படுத்துட்டா நிலவன் சார் ட்ரிக்ஸ் எல்லாம் வீணா போயிடும். ஓ ஆமா ஆமா, எதுக்கடி தேவையில்லாத வேலை நமக்கு, பாவம் நிலவன் சார் என ஏஞ்சல் வாயில் கை வைத்து சிரித்தாள். இருவரும் பேசி முடிக்கவும் வகுப்பிற்குள் யாரோ நுழையவும் சரியாக இருந்தது. வகுப்பிற்குள் ஒரே முணுமுணுப்பாக இருந்தது. சைலன்ஸ், இது நிலவன் சார் பீரியட் தான். ஆனால் அவர் கொஞ்ச நாட்கள் விடுமுறையில் உள்ளார். சார் வரும் வரை நான் தான் ஆக்டிவ் ப்ரொஃபசர் என்றார் அவர். மாணிக்க ஜோதிற்கு அதை கேட்டு மனதில் நேற்று தர்ஷி போனில் பேசியது நினைவில் ஓடியது. அதுவரை நிமிர்ந்திருந்தவள் சட்டென்று கவிழ்ந்தாள். பழைய குருடி கதவை திரடி என்ற வரிகளுக்கேற்ப நிலவன் முன்பு மாதிரி சைலண்டாக நோட்ஸ் எழுதி போட்டு போய்விடுவானோ என்றுதான் நிமிர்ந்து அமர்ந்திருந்தாள். அவன் வரவில்லை என்றதும் பழைய நிலைக்கே சென்றாள். எதிர்ச்சியாக திரும்பிய யாஸ்மின், ஹே ஏஞ்சி இங்க பாரு, மேடம் மயங்கிட்டாங்க ஆஸ் யூஷுவல். ஆமா அதான் சார் வரலையே, அப்புறம் என்னதுக்குன்னு தான். யாஸ் பேசாம நம்மளும் இப்படி கவிழ்ந்து தூங்கிடலாம் போல, நிலவன் சார் இல்லாம போர் கிளாஸ். என்ன ஏஞ்சி சார் வந்து ரொம்ப நாள் ஆகலையே, எத்தனை நாள் ஆனால் என்னடி, சிலரெல்லாம் கிளாஸ் எடுத்தா அடுத்த கிளாஸ் எதிர்பார்க்க வைப்பாங்கடி. அந்த வகையில் நிலவன் சார் கிரேட். ஆமா ஆமா நம்பிட்டேன் சார் நீ சைட் அடிக்கலன்னு. ஹே அதுவும் உண்டுதான், கிளாஸில் பாதி பேர் அவரை பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் அவரோட கிளாஸும் கவனிக்க ஆர்வமா இருக்குதானே யாஸ். ம் வெயிட் பண்ணுவோம், வேற வழி. மாலை வேளை கல்லூரி முடிந்து அனைவரும் கிளம்பிக் கொண்டு இருந்தனர். ஜோதி தன் பையை எடுத்துக்கொண்டு வெளியேறினாள். சிறிது தூரத்தில் தர்ஷி நடந்து செல்வதை பார்த்தவளிற்கு நிலவன் நினைவு வந்தது. சாதாரண மனநிலையில் இருப்பவர்கள் என்ன ஆகிற்று என விசாரிப்பார்கள். ஆனால் இவளோ ரிடல் பெண் ஆயிற்றே, பிறகு எப்படி? தர்ஷி அருகில் சென்றபோது தர்ஷியிடம் மற்றொரு பேராசிரியர், மேடம் நிலவன் சார் ஓகேவா? கேள்விப்பட்டேன், கேட்டதா சொல்லுங்க, வீட்டில் போய் பார்க்குறேன் நேரம் கிடைக்கும் போது. ம் கொஞ்சம் பரவாயில்ல சார், என்ன செய்யறது, எதிர்பார்க்கவில்லை, கண்டிப்பா சொல்றேன் என கூறியவள் தொடர்ந்து நடந்தாள். ஜோதி அவர்கள் பேசுவதை காதில் வாங்கியபடிதான் நடையை போட்டாள். அடுத்து வந்த ஒரு வாரமும் அனைத்து வகுப்புகளிலும் நிமிர்ந்து அமர்வதும் ப்ரொஃபசர் வந்ததும் கவிழ்ந்து விடுவதும் தான் அவளின் வேலையாக இருந்தது. ஒருவேளை நிலவன் வந்துவிட்டால் தெரியாது அல்லவா? அவனின் முற்பகுதி செயல் அப்படி. அது பெண்கள் தங்கும் விடுதி. என்ன ஒரு ஆச்சரியம், அந்த எஃப்எம் ஆன் ஆகாமல் அமைதியா தூங்கிட்டு இருக்கு. நான் என் ரூமுக்கு தான் வந்திருக்கேனா என கேட்டுக்கொண்டு தன் கைப்பையை ஓரமாக வைத்துவிட்டு அவளின் இடத்தில் அமர்ந்தாள் வேணி. புதிதில்லை அவளின் வார்த்தைகளுக்கு. ஆமா, நீ உடனே பதில் சொல்லிட்டாலும் சரி சொல்லு ஜோதி, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? அதை தாண்டி நானும் கேக்குறேன். இன்னொரு எஃப்எம் வாயில் காதை வச்சுட்டு கண்ணை மூடி இருப்பியே, இப்ப என்னன்னா முழிச்சிட்டு அதுவும் உட்கார்ந்துருக்க. ஒண்ணுமில்ல வேணி, சும்மாதான். ஓ, ஒண்ணுமில்லைன்னு சொல்லும் போதே ஏதோ இருக்குன்னு தெரியுது, சொல்லு. இல்ல, எனக்கு இந்த வருஷம் புதுசா ஒரு சார் வந்திருக்காரு, அவரு ஒரு வாரமா வரல, அதான் ஏன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இப்படியெல்லாம் கூட நீ யோசிப்பியா ஜோதி? அப்படின்னு அவர் ஸ்பெஷல் சார்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸ்பெஷல் எல்லாம் இல்லவேணி, கிளாஸ் எடுப்பது கிளியரா இருக்கும் அத்தோட என்னை இழுத்தாள். என்னன்னு சொல்லு, என்னை பத்தி தான் தெரியுமே உனக்கு. நான் கிளாஸில் யார் கூடவும் பேசியதில்லை என நிலவன் செய்ததை பற்றி கூறினாள். ஓ வரே வா, இப்படி ஒரு ப்ரொஃபஸரா? பரவாயில்ல ஜோதி, உன்னையும் நிமிர வச்சிருக்காருன்னா பெரிய சாதனை தான். நானே உன் கூட பேச வருஷமானுச்சு, ஆனா அந்த மனுஷன் ஒரு வாரத்துல பட்டையை கிளப்பிட்டாரு என பேசிக்கொண்டே சென்றவளிடம், எனக்கு இப்ப கடுப்பா இருக்கு, தினமும் அவர் கிளாஸுக்குள்ள வர்றது தெரியாம போயிடுமோன்னு பார்த்துட்டு தலையை சாய்ப்பது, அந்த சாருக்கு என்ன பிரச்சனையோன்னு அது எனக்கு தேவையில்லை, ஆனா கிளாஸ் வர்றது எப்பன்னு தெரிஞ்சா போதும்னு தோணுது என்றாள் முகத்தில் எரிச்சலை காட்டியவாறு. நீ ஏண்டி இப்படி இருக்க? உன் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் இறந்த காலமாக நினைச்சுக்கோடி. இப்ப நீ புதுசா பிறந்து வந்திருக்க, பல உயிர்களை காப்பாத்த போற டாக்டர் படிச்சுட்டு இருக்க. இப்படி மரக்கட்டையா இருந்தா எப்படி ஜோதி? டாக்டர் படிப்புக்கு மரக்கட்டையா இருப்பதுதான் நல்லது வேணி. ஃபீலிங்ஸ் இல்லாமல் மருத்துவம் செய்யும் போது எதையுமே தாங்கும் மனசு கிடைக்கும். உனக்கு தான் ஏற்கனவே எதையும் தாங்கும் இதயமாச்சேடி, அப்புறம் என்னத்துக்கு இன்னும் தாங்க ட்ரைனிங் எடுக்கிற? எனக்கு கிடைச்ச வாழ்க்கைய நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு மனுஷ பிறவிக்கும் இந்த மாணிக்க ஜோதியோட அன்பு கிடைக்காது. அதே மாதிரி யாரோட அன்பும் எனக்கு தேவையில்லை. நான் தனி மனுஷி, டாக்டர் ஆகிட்டா டாக்டர் மாணிக்க ஜோதி, ஒரு நோயாளியை காப்பாற்றும் பெண் மருத்துவர், அவ்வளோதான் என் வாழ்க்கை என்றாள் எதிரில் தெரிந்த சுவரை பார்த்தவாறு. ம், என்னமோ பண்ணிடி, இத்தனை நாட்களாக பழகுற ஏன் கூடவே நீ க்ளோஸ் ஆகல? ஏன் ஒரு டீ போட்டு கூட பேச மாட்ட? உன்கிட்ட பேசி என்ன ஆக போகுது? சாப்பிட்டியா? ம், பதிலுக்கு நான் சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டியாடி? நீ ஏன் புதுசா எதிர்பார்க்கிற வேணி? நான் மாணிக்க ஜோதி, உனக்கு தெரியாதது இல்ல. எனக்கு தூக்கம் வருது என படுக்கையில் சாய்ந்தாள். இப்ப சொல்றேன் கேளுடி, உன்னோட இந்த குணமும் மாறும் ஒரு நாள். என்னதான் முகமூடி போட்டாலும் உள்ளே இருப்பது சாதாரண மனித குணம் தானடி. நீயும் சாதாரண உணர்வுகளுடைய மனுஷி. அந்த உணர்வுகள் உன்னை ஒரு நாள் விரட்டி ஓட வைக்கும். அப்பா பாரு தெரியும் இந்த உலகத்தில் அன்பான பண்பான வாழ்க்கையும் ஒரு பக்கம் இருக்குன்னு என முடித்தாள். அவள் பக்கம் திரும்பிய ஜோதி, அப்படி இருந்திருந்தா நானும் உன்ன மாதிரி ரெக்கை முளைத்து பறந்துட்டு இருப்பேன் இந்நேரம் வேணி. என்னோட சாப்டர் இதுதான், இவ்வளோதான், அது முடிக்கப்பட்டது. இனி நான் டாக்டராக சேவை செய்யும் ஒரு பெண், அதுவும் என்னோட பரிகாரம் தான், பாவத்தின் பிறவி பலன். உன் கூட பேசி வேஸ்ட்டு. ஆமா, அந்த நிலவன் சார் எப்படி இருப்பார்? தெரியாது. கல்யாணமானவரா? தெரியாது. சைட் அடிக்க தகுதியானவரா? Same answer. அவருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் போல, அட்லீஸ்ட் அதையாவது தெரிஞ்சுக்கிட்டியா? பொடிங்க ரிடில் ஸ்டாச்சு.
என்றாள் வேணி. என்ன சொன்ன என திரும்பினாள். ம் தெரியாது, அந்த சார் எனக்கு வச்ச பேரும் இதுதான், மிஸ் ரெடில். ஓ சரியாதான் வச்சிருக்காரு பாரேன், என் டேஸ்ட்டும் அவர் டேஸ்ட்டும் ஒரே மாதிரியா இருக்கு, சோ ஸ்வீட் என அவளை வெறுப்பேற்றினாள். ஆனால் ஜோதி அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. வேணி ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் பணிபுரிகின்றாள். இருவருக்குமே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ளும் அளவில் இல்லை. அப்பா அம்மா தவிர சொந்தம் இருந்து என்ன புண்ணியம்? உறவுகளின் அரவணைப்பு வெகு சிலருக்கே கொடுப்பனை. அந்த கொடுப்பனை இவர்களுக்கு இல்லை. சனி ஞாயிறு முடிந்து திங்கட்கிழமை வகுப்புகள் தொடங்கப்பட்டது. ஜோதி கடந்த ஒரு வாரமாக இருந்ததிலிருந்து மாறி இன்று வகுப்பிற்குள் பேராசிரியர் நுழையும் போது நிமிரவே இல்லை. குட் மார்னிங் சார் என்ற மாணவ மாணவிகள் குரல்களில் இருந்த சந்தோஷம், எதிர்பார்ப்பு ஏனோ அவளை தலை நிமிர செய்தது. அனைவரும் உட்கார்ந்த நேரம் அவள் தலையை நிமிர வகுப்பின் ஸ்டேஜில் நிலவன் நின்று கொண்டிருந்தான். ஹாய் எவ்ரிபடி, எப்படி இருக்கீங்க? ஒரு வாரமா நான் வராமல் ஜாலியா இருந்தீங்களா என்றான் சிரித்தவாறு. நோ சார், வெரி போரிங். என்ன ஆச்சு சார், உங்க கிளாஸை மிஸ் பண்ணோம் என பலவாறு கேள்வி கேட்டனர். ஓகே ஓகே, ஒரு personal issue, anyway class start பண்ணலாமா? Okay sir. ஜோதியும் நிமிர்ந்திருந்தமையால் கிளாஸை கவனிக்க தொடங்கினாள். மாலை பொழுதில் ஜோதி வெளியில் வந்த நேரம் அவ்விடத்தில் யாருடனோ நிலவன் பேசிக்கொண்டு நின்றான். ஜோதி நடந்து செல்வதை கண்டவன் ஜோதி என்று அழைத்தான். ஒன் மினிட் என அவரிடம் விடைபெற்று அவள் பக்கம் திரும்பி, நோட்ஸை பார்த்தேன், டேபிளில் இருந்தது. சாரி, ஒரு எமர்ஜென்சியா போயிட்டேன். ம் என்றாள் வெறுமனே. ஓகே, நோட்ஸோட பர்பஸ் வேலை செய்து போல கிளாஸில் தலை சாய்க்காமல் இருந்தீங்களே அதை சொன்னேன். எனிவே குட் இம்ப்ரூவ்மெண்ட், பாய் என கூறிவிட்டு ஏற்கனவே பேசியவரோடு சென்றான். ஜோதி அவனை நோக்கிவிட்டு நடந்தாள் பஸ் ஸ்டாப்பிற்கு. மருத்துவமனை வளாகத்தை தாண்டித்தான் போகணும். அது பதினைந்து நிமிடமாகும். இவள் மெல்ல நடக்க எதிரில் நின்ற காரில் ஒரு பெண்மணியை வீல் சேரில் இருந்து ஏற்றி கொண்டிருந்தான் நிலவன். இவள் கண்டும் காணாதது போல் செல்ல அந்த பெண்மணியின் பை கீழே விழுந்தது. சரியாக அவள் காலடியில். நிலவன் அவளை காணவில்லை. ஜோதி அந்த பையை எடுத்து அவரிடம் நீட்ட, நன்றிமா என்றார் அவர். நிமிர்ந்த நிலவன், what a surprise ஜோதி என்றான். நிலவா, அந்த பொண்ணு தெரியுமா? அம்மா, என் ஸ்டூடெண்ட் தான், பேரு மாணிக்க ஜோதி என்றவன். ஜோதி, இது என் அம்மா, பேரு நாகஜோதி என்றான் புருவத்தை உயர்த்தி. ஜோதி புருவத்தை நெளித்து பார்த்தாள். என் பேரை கிண்டல் செய்வான் பாருடா அடுத்த ஜோதிய என தாயாரும் சிரித்தார். ஜோதி, அம்மா தான் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து ஒரு வாரம் என்னை காலேஜ் லீவ் போட விட்டாங்க என சிரித்தவனை, என்கிட்ட எதுக்குடா இதையெல்லாம் சொல்ற என்பது போல் முழித்தாள் அவள்.